குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kanchipuram மாநகராட்சி நாற்பத்தோராவது வார்டு ஜெம் நகரில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் மதுக்கடையை இடமாற்றக் கோரி அப்பகுதி மக்கள் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
இந்தன் Kanchipuram மாநகராட்சி நாற்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர். இன்றைக்கி எங்கள் ஜெம்நகர் பகுதி பொதுமக்களோடு சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த பகுதியில் ஜெம்நகரில் இயங்கி வரக்கூடிய டாஸ்மாக் கடையை அகற்றுறதுக்காக ஒரு மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர்கிட்ட இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மனு கொடுத்துருக்கோம். இந்த தடவை பொதுமக்களோடு சேர்ந்து வந்து கொடுத்துருக்கோம். கலெக்டர் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. அந்த க அந்த கடையை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான உணவகங்கள் வந்துருச்சு. பங்க் கடைங்க, சின்ன சின்ன பங்க் கடைங்க, பிரியாணி கடைங்க, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான கடைங்களும் செவிலிமேடு குளத்துலேருந்து அருணாச்சல நகர் ஜங்ஷன் வரைக்கும் ஃபுல்லாக கடைகள் ஆகிப்போச்சு. இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், குட்கா பொருட்கள், ஆன்ஸு, இது மாதிரி எல்லா விதமான பொருட்களும் அங்கே தங்கு தடையின்றி கிடைக்குது. இது சம்மந்தமாக வந்து கடைசியாக நடந்த மாமன்ற கூட்டத்திலையும் பேசியிருக்கோம். கமிஷனர்கிட்டையும் லெட்ரு கொடுத்துருக்கோம், மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் லெட்ரு கொடுத்துருக்கோம். ஆனால் இன்னை வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த அந்த ஏரியாவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் கழிவுகளால் நிரம்பி வழிஞ்சிக்கின்னு இருக்குது. இப்போ அந்த கடையை எடுக்கிறதுக்கு எதனா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே வந்து புதுசு புதுசாக ஷெட் அடித்து பெரிய பெரிய லெவலில் பார் ரெடி பண்ணுற அளவுக்கு கடையை டெவலப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அந்த கடையை எடுக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இது சம்மந்தமாக பொதுமக்களோடு சேர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கடிதம் கொடுத்துருக்கோம் சார்.
அங்கே பார்த்தீங்கன்னா அரசு மதுபான கடை வந்து எங்கள் வீட்டு பகுதிகளில் வச்சு நடத்திட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக. இதை நாங்கள் வந்து அகற்றத்துக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கோம். இன்னி வரைக்கும் அதுக்கான தீர்வுன்றது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எவ்வளோ அணுகி பார்க்குறோம், சிஎம் செல்லேருந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் எங்களோட கோரிக்கைகளை அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு சொல்யூஷன்றது இல்லை. டெய்லி வீட்டுக்கு வெளில போயிட்டு வர பிள்ளைங்களாகட்டும், நாங்கள் வேலைக்கு போயிட்டு வர ஒர்க் பண்ணுறேன் நானே, இப்போ சாயந்தரத்தில் வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு வந்தால் தான் முதல்ல எங்களுக்கு ஃபஸ்ட்டு நிம்மதின்றது எங்கே வெளில போயிட்டு வரவங்களுக்கு வீட்டில் தான் கிடைக்கும். பட் எங்களுக்கு அங்கே வரவங்களுக்கு அது நிச்சயமாக இருக்கவே மாட்டேங்குது. எப்போ என்னைக்கு எவன் வந்து என்ன பிரச்சனை பண்ணுவான்னு தெரியாது, எவன் குடிச்சிட்டு வாசப்படியில் படுக்க போகிறான்னு தெரியாது, எப்போ பாரு ஸ்மோக் பண்ணுறது, யூரினேட் பண்ணுறது, பெண்களோடு வந்து நிற்கிறதுன்னு பார்க்க முடியாத எங்கே எதெல்லாம் பார்க்கக்கூடாத குழந்தைங்க அத்தனை காட்சியும் நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்துட்டு தான் இருக்கோம். தினம் தினம் இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தினசரியாக நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இதை கவர்மெண்ட் எதனா இதில் எங்களுக்கு ஒரு பெரு சொல்யூஷன், அதை எங்கன்னா அகற்றி வேறு இடங்கள்ல வீடுகள் இல்லாத பகுதிகளில் வச்சா எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நாங்கள் எவ்வளோ போராடுறோம். இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இதை அகற்றுறதுக்கு எதனா ஹெல்ப் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். Kanchipuram கோயில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஃபேமஸான இடம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுன்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. லிஸ்ட்டில் இந்த கடையை வந்து நீக்கிட்டாங்க, இல்லவே இல்லை, இந்த கடையை எடுத்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு ஆர்டரே வந்துச்சுங்க. ஆனால் பார்த்தா அது திருப்பியும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. நாளுக்கு நாள் பெருசாக அது வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகுது. அது அந்த இடம் எப்படின்னு எனக்கு தெரியல.
கோயிலெல்லாம் வந்து அகற்றிடுறாங்க, ஹைவேஸ்ல இருக்குன்னு கோயிலெல்லாம் அகற்றுறாங்க. கவர்மெண்ட் அதுல ரூல்ஸ் பண்றது. இது இது வீடுகளுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு மதுபான கடை இருக்கிறது கொஞ்சம் யாருன்னா அதிகாரிகள் இதை எடுத்து இதுக்காக கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.